பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, அதாவது புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை நல்ல முறையில் எதிர்கொண்டு நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்கலாம். இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி தமிழ் பாடத்துக்கு வந்து நம்ம எப்படி படிக்கணும், நம்முடைய அகாடமி சார்பாக இந்த தமிழ் பாடத்துக்கு எப்படி கைடன்ஸ் கொடுக்கும், டெஸ்ட் பேஜ் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிலபஸ் எப்படி அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு பத்து யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த பத்துமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஐந்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சிற்றிலக்கியம், இதில் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே வந்து கலம்பகம், உலா, தூது, பிள்ளை தமிழ் இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. இது எப்போ எழுதப்பட்டது, யார் எழுதுனாங்க, இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு கவர் ஆயிரும், அப்புறம் மேஜர் டெஸ்ட் கவர் ஆயிரும், சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸுக்கு கவர் ஆயிரும். அப்போ படிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, அதாவது புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை நல்ல முறையில் எதிர்கொண்டு நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்கலாம். அதை விட்டுட்டு நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணல, இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி உங்கள் லைஃப் மாறணும் அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் மாறும். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இல்லை, எப்போதுமே மாறாது. ஓகே, சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி தமிழ் பாடத்துக்கு வந்து நம்ம எப்படி படிக்கணும், நம்முடைய அகாடமி சார்பாக இந்த தமிழ் பாடத்துக்கு எப்படி கைடன்ஸ் கொடுக்கும், டெஸ்ட் பேஜ் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் பேஜில் வந்து தமிழ் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் டெய்லியுமே அப்டேட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. இப்படி நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணும்போது மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். சேம் டைம் வந்து எப்போதுமே வந்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் வந்துருக்காது. எப்போவாவது ஒரு சில டைமில் வந்து நம்ம ஏன் படிக்கணும், நம்மளால முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதையெல்லாம் தாண்டி நம்ம டெய்லியுமே என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும்போது மட்டும்தான் நமக்கான கனவை வந்து பூர்த்தி பண்ண முடியும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தமிழ் பாடத்துக்கு டெய்லியுமே நம்ம என்கேஜ்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி டெய்லியுமே குயிஸ் வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். இது எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு சிலபஸ் எப்படி அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு பத்து யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த பத்துமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி எம்ஏ தமிழ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் ஆசிரியராக வந்து ஆயிர முடியாது. ஆனால் இந்த சிலபஸை போஸ் இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் டீச்சராக பணியில் அமர முடியும். அப்படி பார்க்கும்போது யூனிட் ஒன்றை பொறுத்த மட்டும் மொழி வரலாறு. மொழி வரலாறு அப்படின்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே எப்படி இருக்கு, இப்போ ரீசெண்டாக வந்து மும்மொழி கொள்கை வந்து போய்கிட்டு இருக்கு. அப்போ இதனுடைய பயன்பாடுகள் என்ன, மைனஸ் மைனஸு ப்ளஸ்ஸு இந்த ரெண்டையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது அந்த காலத்துல இருந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சங்க இலக்கியமும் சங்கம் மருவிய கால இலக்கியமும், அதாவது எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள், இதை பற்றி டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து B A Tamil, M A Tamil just படிச்சிருப்போம், எக்ஸாம் அரியர் இல்லாமல் கிளியர் ஆகி வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக படிச்சிருப்போம். பட் இதையெல்லாம் தாண்டி இந்த சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போது டீட்டெயிலாக படித்தா மட்டும்தான் ஒவ்வொரு யூனிட்ல இருந்து இருந்து வரக்கூடிய வினாக்களுக்கு நல்ல முறையில் மதிப்பெண்கள் கொடுக்க முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் காப்பியங்கள். ஸோ காப்பியம் காப்பியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், புராணங்கள், இது எல்லாமே இருக்கு. அப்போ இதில் உள்ள டேட்டா எல்லாமே வந்து நல்லா டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பக்தி இலக்கியம். ஸோ இதில் பன்னீர் திருமுறைகள், அதே மாதிரி நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இது போக சித்தர் பாடல்கள் இருக்கு, தாயுமானவர், பட்டினத்தர், அதே மாதிரி பட்டினத்தார் அண்ட் அருணகிரி அருணகிரிநாதர், இவங்களை பற்றி இருக்கு. இவங்க எங்கே பிறந்தாங்க, எங்கே வாழ்ந்தாங்க, இவங்கள் இவர்கள் எழுதிய நூல்கள் என்ன, இவர்களுடைய சிறப்பு தன்மைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய பயோகிராபி எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து ஐந்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சிற்றிலக்கியம். இதில் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே வந்து கலம்பகம், உலா, தூது, பிள்ளை தமிழ் இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. இது எப்போ எழுதப்பட்டது, யார் எழுதுனாங்க, இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இக்கால இலக்கியம். இக்காலம்னா இப்போ உள்ளது. அப்படி பார்க்கும்போது கவிதை, பாரதியார், பாரதிதாசன் இவங்க ரெண்டு பேரை வச்சு கொஸ்டின் கேட்டாலே அவரா இவரா அப்படிங்கிற மாதிரி நமக்கு குழப்பம் அடையும். அப்படி இருக்கும்போது இவங்களை பற்றி டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். பாரதியார்னா யாரு, எங்கே பிறந்தாங்க, எங்கே வாழ்ந்தாங்க, அவங்க எழுதிய நூல்கள் என்ன, சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் இருக்கக்கூடிய கேரக்டர் எல்லாருமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். பாரதியாராக இருக்கட்டும், தேசிக விநாயகம் பிள்ளையா இருக்கட்டும், பாரதிதாசனாக இருக்கட்டும், முடியரசனாக இருக்கட்டும், சுரதாவா இருக்கட்டும், அதே மாதிரி நாமக்கல் கவிஞர், இவங்க எல்லாருமே வந்து நிறைய நூல்கள் வந்து எழுதியிருக்காங்க. பாரதியார், பாரதிதாசன் இவங்களை வச்சு கொஸ்டின் கேட்டாலே நமக்கு வந்து அவரா இவரா அப்படிங்கிற மாதிரி குழப்பம் அடைவோம். அப்படி இருக்கும்போது இவ்வளவு பேரை பத்தின டீட்டெயில் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். எங்க பிறந்தாங்க, எங்க வாழ்ந்தாங்க, இவர்கள் எழுதிய நூல்கள் என்ன, சிறப்பு அம்சங்கள் என்ன, இவர்கள் புரிந்த சாதனைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் ஆறு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, இதுலேயுமே வந்து புதினம், நாடகம், விருதுகள் இருக்கு. இப்போ இதுல புதினம் அப்படின்னு பார்க்கும்போது ஜெயகாந்தன், அதே மாதிரி ராஜம் கிருஷ்ணன், இந்திரா பார்த்தசாரதி, பாமா படைப்புகள், இவங்க வந்து நிறைய நூல்கள் புதினங்கள் வந்து இருப்பாங்க. இவர்கள் நடத்திய இதழ்கள் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சம்திங் ஒரு இதழ் வந்து நடத்திருப்பாங்க. அப்போ அதனுடைய எப்போ நடத்துனாங்க, என்ன இதழ், அதனுடைய பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாடகம் அப்படின்னு பார்க்கும்போது மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை, அதே மாதிரி சங்கரதாஸ் சுவாமிகள், நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சி என் அண்ணாதுரை, இவர்களுடைய நாடகம் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அடுத்து விருதுகள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக அரசினுடைய விருது, அதே மாதிரி நாட ஞானபீடம் ஞானபீடம், அதே மாதிரி சாகித்ய அகாதமி விருது. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நூல்கள் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து பெற்றது, அதே மாதிரி தமிழக அரசு விருதுமே பெற்றது. ஸோ அது எந்த நூல்கள், எதுக்காக அந்த நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்க, தமிழக அரசு விருது கொடுத்தாங்க, அது யார் எழுதுனாங்க, அவர்களுடைய பயோகிராபி எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இலக்கணம் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேர் தமிழில் ஃபெயில் ஆக ரீசன் என்ன அப்படின்னா இந்த இலக்கணம் தான். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐந்து இலக்கணம்னா என்ன, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, தொல்காப்பியம் எக்ஸெட்ரா. இதில் உள்ள டாபிக்ல இருந்து கொஸ்டின் எப்படி வேணா கேட்பாங்க. நம்ம நார்மலாகவே வந்து ஸ்கூல் டைமில் காலேஜ் டைமில் வந்து இந்த யாப்பு, அணி, இந்த இதுல இருந்து கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. இதையெல்லாம் தாண்டி இந்த இலக்கணத்தில் யார் நல்லா படிக்காங்களோ அவங்க எல்லாருமே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் திறனாய்வு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது, அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் நாட்டுப்புறவியல். ஸோ இதில் வந்து பாடல்கள், கவிதைகள், அதாவது கதைகள் அண்ட் பழமொழிகள், விடுகதைகள், விளையாட்டுகள், சடங்குகள், இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் பாடல்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் தெருவுக்கு தெரு வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து போடுவாங்க. அந்த பாட்டு எல்லாமே கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலுமே பட் அது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ அதை பற்றி நம்ம படிக்கணும். அதே மாதிரி சடங்குகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பொங்கல், தீபாவளி, ஒரு கோவில் திருவிழா கொண்டாடுறாங்க அப்படின்னா சும்மா கண்டமணிக்கு வந்து கொண்டாட மாட்டாங்க. ஏதாவது ஒரு மா ஒரு மாசத்துல ஒரு சிறப்பு நாளில் வந்து கொண்டாடுவாங்க. அது ஏன் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்பிக்கைகள். ஸோ நம்பிக்கைனா என்ன, இப்போ ஒரு கோயிலுக்கு போனால் நம்ம மனசு வந்து அமைதியாகும், இந்த கோயிலில் இந்த பரிகாரம் பண்ணோம்னா சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கு. மூட நம்பிக்கை அதையெல்லாம் தாண்டி ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்போ அதை பற்றியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி திருவிழாக்கள், வழிபாட்டு முறைகள் நான் சொன்ன மாதிரி தான், இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித, அதாவது மற்ற ஸ்டேட்டை விட நம்ம ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய திருவிழாக்கள் இருக்குது, நிறைய வழிபாட்டு முறைகள் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதை பற்றி டீட்டெயிலாக அஸ் ஏ தமிழ் டீச்சராக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள். நம்ம தமிழை பற்றி எல்லாருக்குமே தெரியும். தமிழ் மொழி இல்லை அப்படின்னா பிற மொழிகள் எதுவுமே இயங்காது. ஆனால் தமிழ் மொழி தனித்து இயங்கக்கூடிய ஒரு மொழி. அப்படி பார்க்கும்போது இதழ்கள், வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படங்கள், இணையதமிழ், கணினி தமிழ், அறிவியல் தொழில், தொல்லியல், இது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே தொல்லியல் அப்படின்னு ஏன் கேட்காங்க அப்படின்னா தொல்லியலை பொறுத்த மட்டும் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே வந்து தமிழ் மொழியிலிருந்து நிறைய கண்டுபிடிப்புகளை வந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. அப்போ அதை பற்றின சிறப்பு அம்சங்கள் வந்து நம்ம நல்லாவே படிக்கிற மாதிரி இருக்கும். எங்க எதை கண்டுபிடிச்சாங்க, யாரு காலத்துல கண்டுபிடிச்சாங்க, சேர சோழ பாண்டியர்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த சிலபஸ் ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாருக்கு ஈஸி? நீங்கள் தமிழ் நல்லா பர்ஃபெக்டாக படிச்சிருக்கீங்க, இந்த சிலபஸ் வைஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. எப்போதுமே வந்து ஒரு பாடத்தில் நம்ம முழுமையாக அதை அறிஞ்சு படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியே தவிர சும்மா படிக்கணும் பேருக்கு கடமைக்கு படித்தோம் அப்படின்னா அது வந்து கஷ்டம். அப்படி பார்க்கும்போது இந்த சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே எல்லா யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதழ்கள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் எந்தெந்த இதழ்களை வந்து யார் யார் நடத்துனாங்க, எந்த வருஷம் நடத்துனாங்க, அதனுடைய சிறப்பு த தன்மைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹிந்து தமிழ் நியூஸ் பேப்பர் இருக்கு. இந்த ஹிந்து தமிழ் நியூஸ் பேப்பரை யார் முத முத கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. ஹிந்து தமிழாக இருக்கட்டும், தினமணி பேப்பராக இருக்கட்டும், இந்த ரெண்டு பேப்பரை தவிர மீதி பேப்பரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆடாக இருக்கும் ஆடாக இருக்கும் விளம்பரமாக இருக்கும். ஆனால் ஹிந்து தமிழ் அண்ட் தினமணி இந்த ரெண்டு பேப்பரை பார்க்கும்போது ஆடு இருக்கும், ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அதை நம்ம ரீட் பண்ணும்போது தான் தெரியும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு இதழுமே வந்து யார் நடத்துனாங்க, பாரதியார், பாரதிதாசன், சுரதா, இவங்கெல்லாம் வந்து எந்தெந்த இதெல்லாம் வந்து நடத்துனாங்க, எந்த வருஷம் நடத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலபஸ் வைஸ் நம்முடைய அகாடமி சார்பாக பாரதியார் பேஜ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த பேஜில் முழுக்க முழுக்க தமிழ் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே இப்போ கரண்டில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிடிஎஃப் ஃபார்மேட் சாஃப்ட் காப்பியாக மெட்டீரியல் எல்லாமே இஷ்யூ பண்ணுவோம். சேம் டைம் அதுக்கு தேவையான டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாரதியார் இருக்குது, பாரதியாரை பற்றின ஃபுல்லாக இருக்கும். பாரதியார் எங்கே பிறந்தாரு, எங்கே வாழ்ந்தாரு, அவர்கள் எழுதிய நூல்கள் என்ன, அவருடைய மனைவி பேர் என்ன, எங்கே வாழ்ந்தாரு, எந்த வருஷம் நம்ம ஸ்டேட்ல இருந்து வேற ஒரு ஸ்டேட்ல வந்து எதனால போய் தங்கியிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஏ டு செட் எல்லாமே ஒரு டெஸ்ட்ல வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் படிக்கிற எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர் ஆக மாட்டாங்க. ஆனால் சிலபஸ் வைஸ் படித்ததை யாரெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஏன்னா டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எப்படி படிச்சிருக்கோம், கொஸ்டின் எப்படி கேட்காங்க, நம்ம இந்த டாபிக் தான் படிச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாரதியாரை பற்றி படிச்சிருக்கோம் அப்படின்னா பாரதியார் பாரதியாரை பற்றி நம்ம முழுமையாக படித்தா மட்டும்தான், உங்களால் முழுமையாக படித்தா மட்டும்தான் நம்ம வைக்கிற டெஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் பண்ண முடியும். அப்படி இல்லை நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க ஆனால் டெஸ்ட்டில் வந்து மார்க் கம்மியாகுது அப்படின்னா நீங்கள் நல்லா படிக்கல. இதையெல்லாம் தாண்டி நான் டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டேன், எனக்கு வந்து நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாருமே படிப்பாங்க, ஆனால் படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ப்ராப்பராக படிக்கிங்க, ஒரு டாப்பிக்கை எடுத்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ இந்த பாரதியார் பேஜை பொறுத்த மட்டும் தமிழ் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ம இதில் வந்து பார்க்கும்போது தமிழ் தகுதி தேர்வு கவர் ஆயிரும், அப்புறம் மேஜர் டெஸ்ட் கவர் ஆயிரும், சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸுக்கு கவர் ஆயிரும். அப்போ படிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக இது கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமியில் உள்ள டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்முடைய குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபர்தராக வந்து என்னென்ன அப்டேட்டோ அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து இனிமேல் அப்லோட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளவு தான் மேட்ரு. படிச்சீங்க அப்படின்னா நீங்களுமே பாஸ் பண்ண முடியும். படிக்கல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. எக்ஸாமில் பாஸ் ஆகுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, ஃபெயில் ஆகுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். மற்றவங்க வந்து அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து புலம்பாதீங்க. நீங்கள் புலம்புனீங்க அப்படின்னா ஒன்றுமே கதைக்காகாது. புலம்பாமல் எப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்கள் லைஃப் வந்து மாறும். அதே மாதிரி என் ஃப்ரெண்டு அப்படி படிக்கான், என் ஃப்ரெண்டு இப்படி படிக்கான், அந்த அகாடமி அப்படி பண்ணிட்டாங்க, இந்த அகாடமி இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள பார்க்காம உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து என் ஃப்ரெண்டு அப்படி படிக்கான், என் ஃப்ரெண்டு இப்படி படிக்கான், நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இது ஏன் அப்படின்னா மற்றவங்கள நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் இருக்கும். அதனால உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துங்க, ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி தமிழ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே, அதாவது ஒவ்வொரு அலகுல இருந்துமே எப்படி படிக்கணும், எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.